Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சிவபாலன் வந்து கிரிக்கெட் விளாட்லான்னு இருக்காங்க. டாஸ் வேறு போட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து நம்ம பாக்கி வந்து சாப்பாடை வந்து கொடுக்குறாங்க. நீ என்ன பண்ணுறேன்னு தெரியாது, வீட்டில் போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் விளையாடப்போ, உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க சண்முகம், வைகுண்டம், பரணிலேருந்து எல்லோரும் காத்துட்டு இருக்காங்க. சூடாமணிக்காக தான் ஸ்பெஷலாக வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் சொல்கிறது சண்முகத்துக்காக தான் செஞ்சு கொடுக்குறேன், பரணிக்காக. நீ கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விளையாடப்போ, டைம் ஆகுதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கட்டப்பையை மாற்றிட்டு அப்படியே கிளம்பலான்னு இருக்கிறப்ப நம்ம சௌந்தரம் பண்ணி வந்து தடுக்கிறாங்க. எங்கெல்லாம் போகிற? அப்பா ஆல்ரெடி நான் கோவத்தில் இருக்கேன், அங்கே என்னை விட்டுட்டு விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போதே என்னை தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காத, எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஏய் அப்பங்காரன் எப்போதும் உன்னை நான் நல்ல விதமாக தாண்டா பார்த்துப்பேன். அப்படி இருக்கும்போது நான் என்னைக்காவது உன்னை விட்டு கொடுத்து பேசியிருக்கேனா? ஏன் இப்போ நீ இப்படி வந்து ட்ராமா ப்ளே பண்ணிகிட்டு இருக்க? எனக்கு தான் நேரம் இல்லைங்கிறல்ல. நீ வேணா சாப்பாடை என்கிட்ட கொடுத்துட்டு போடா, நான் கொடுத்துட்றேன். அதெல்லாம் உன்னால் இந்த காரியத்தெல்லாம் சிறப்பாக செய்ய முடியாது. அம்மா அப்புறம் என்னை ஏசிக்கிட்டே இருக்கும், திட்டு வாங்கலாம் நான் தயாராக இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க சிவபாலன். அந்த இடத்துல நீ ஒழுங்காக கொண்டு போய் கொடுப்பியா? பரணி யார் இல்லை, பரணிக்காக தான் செஞ்சுருக்கா. நீ என்னோட புள்ளனா, பரணியும் என்னோட பொண்ணு தானே. அப்படி இருக்கும்போது நான் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னா என்ன? அப்பா உன்னை நம்பலாமா? நம்பி இந்த விஷயத்த கொடுக்குறேன். ஆனால் இந்த விஷயத்த மட்டும் நீ எதாவது ஏமாத்தின, பித்தலாட்டம் பண்ண, இல்லை சாப்பாட்டில் வேறு எதுவும் பண்ணேன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது, பார்த்துக்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கன்னு சொன்னோன்னே அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி வாழ சூடாமணியை போய் பார்த்துட்டு வரலாம். ஐயா இன்னுமா நம்பிக்கையோடு இருக்கீங்க சூடாமணியை பார்க்க போகிறீங்கன்னு அப்படின்னு நம்ம சனி அண்ணன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. டேய் டெஃபினெட்லிடா, உறுதியாக நான் கண்டிப்பாக பார்த்துருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து வந்துட்டு இருக்காங்க. பாக்கியை சமைக்கிற சமையல்லாம் இருக்கே, அதெல்லாம் எப்படி இருக்குது தெரியுமா? சாப்பிட்றதே தெரியாது. ஜென்ரலாக ரெண்டு பிளேட் சாப்பிட வேண்டிய இடத்துல நான் நாலு பிளேட் சாப்பிடுவேன் தெரியுமா? பாக்கியம் கைப்பக்குவம் அம்புட்டு ருசியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உன் தங்கச்சிக்காக பீடிங் போடுறதெல்லாம் இருக்கட்டும், சாப்பாடு மட்டும் நல்லா இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். இத்தனை நாளாக வந்து பரணிலேருந்து எல்லோரும் சூப்பராக வந்து சமைச்சு கொடுத்துருக்கா, அதெல்லாம் நீ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ உன் தங்கச்சின்னா வந்து உயர்வாக வந்து பேசுறியா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல, ஏன்டா கடையில் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்றதே ரெண்டு மூணு பிளேட் சாப்பிட்றீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மசாலா மட்டும்தான் இருக்கும், என்ன சாப்பிட்றோன்னு கூட தெரியாது. ஆனால் பாக்கியம் அப்படியா செய்வா, கையால் அம்மிக்கல்ல வச்சு இடித்து பவுடராக்கி எல்லாம் ருசியாக தரமானதா நியாயமானதா செஞ்சு கொடுப்பாடா, இதெல்லாம் உங்களுக்கு எங்கடா தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி பாப்போம், அதுவும் உன் தங்கச்சி சமையல் நல்லா இருக்கா இல்லையான்னு. இனிமேட்டு தங்கச்சியே வந்து வீட்டில் உட்காந்து சமைக்க சொல்லு சரியா, இன்னும் தாமதமாகாமல் டேரெக்டாக வந்து அடுப்புலேருந்து வந்து எடுத்தோன்னே சாப்பிட்றலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இதுவும் நல்ல யோசனைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிவபாலன் நடந்து வரானா இல்லை பைக்கில் வரானா ஒன்றும் புரியலையே, சாப்பாடை வந்து சிந்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடந்து வரான் போல இருக்கு, எனக்கவே ரொம்ப பசிக்குதே அப்படின்னு சொல்லும்போது மாமா உங்களுக்கு பசி தாங்க மாட்டீங்க, ரசம் சாதம் வேணால் எடுத்துகிட்டு வரட்டா? சாப்பாடெல்லாம் ஜெரிக்கணும் தான் ரசம் சாதம் சாப்பிடுவாங்க. இன்னும் நம்ம விருந்து சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசியாக ரசம் சாதம் வேணால் சாப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி யோசிக்கும் போது காரில் வந்து மாதம் வந்து சவுந்தரபாண்டியனும் நம்ம சனி நன்னு இறங்குறாங்க. ஐயோ அப்பா வராங்க, அம்மா நீ உள்ளே போய் ஒளிஞ்சிக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னா குடுகுடுன்னு உள்ளே வந்து போகிறாங்க. வைகுண்டம் வந்து பேசுகிறாங்க, நானும் சண்முகமும் ஏதாவது வாசல் நின்னோன்னா பிரச்சனையாயிடும், அப்புறம் அவனுக்கு சந்தேகம் வந்துடும். அதனால் நீ என்ன பண்ணுறனா உங்கள் அப்பா நான் வீட்டுக்குள்ளே விடாமல் அப்படியே வந்து ரோட்டோட ரோட்டாக பேசி அந்த பார்சலை மட்டும் வாங்கிட்டு அமுச்சு வச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பார்சலை கொடுக்கலான்னு இருக்காங்க சனி அண்ணன். உடனே எதுக்குடா அவசரப்படுற, நில்றா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா நான் உன்னோட தகப்பனார். என்னது தகப்பனார், நான் வீட்டுக்குள்ளே வரணும்னு நீ ஆசைப்பட மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்று வேணா, நீங்கள் இப்படியோட போங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது. அப்போனா கண்டிப்பாக சூடாமணி வீட்டில் தான் இருக்காளா, சரி அவளை பார்க்காட்டா நமக்கு எப்படிப்பா வந்து திட்டத்தெல்லாம் தவிடுபடி ஆக்க முடியும், கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டியனும் சனி அண்ணனும் நீ கூப்பிட்டாதான் நான் வருவேன்னு அர்த்தம் இல்லை, என் பொண்ணு வீட்டுக்கும் என் சம்மந்தி வீட்டுக்கும் வரத்துக்கு நான் யார்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், தள்ளு பரணி நான் உள்ளே போகிறேன்னொன்னா உள்ளே வர செருப்பு சவுண்டு வந்து கேட்டோன்னே அந்த இடத்துல ரூம் கதை வந்து லைட்டாக சாத்திட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னது நல்லா இருக்கீங்களா, எனக்கு பசிக்குது, நானும் உங்கள் கூட சேர்ந்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னல நீ இப்படியெல்லாம் பண்ணவே மாட்டியே. ஆமாம் நான் இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் தான், யோசிக்க மாட்டேன் தான், ஆனால் நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக வந்து இருக்கீங்க, உங்களை பார்த்தாலே வந்து சந்தேகப்படுற மாதிரி தானே இருக்குங்கிற மாதிரி சும்மா ஃப்ளோவில் வந்து பேசுகிறாங்க. என்ன சந்தேகமா, என்ன நினச்சிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நான் இந்த ரூம்குள்ளே வந்து செக் பண்ணி பார்க்க போகிறேன்னு சொல்லி போகிறாங்க. அந்த இடத்துல டேரெக்டாக போயிருந்தா கூட நம்ம சவுந்தரபாண்டி வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த நேரம்னு பார்த்து சவுந்தரபாண்டி வந்து திருப்பிடுறாங்க. நம்ம பரணி திருப்பும்போது யதார்த்தமாக கண்ணாடி கிளாஸில் வந்து பார்த்துடுறாங்க. உள்ளுக்குள்ளே நம்ம சூடாமணி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறத இதை வந்து பார்க்குறாங்க. இருந்தாலும் வந்து வெளியில் எதுவும் சொல்லாமல் அப்படியே அங்கேருந்து கடந்து போகிறாங்க. பரணி எனக்கு நீ மிகப்பெரிய உதவி வந்து செஞ்சம்மா, இந்த உதவியை என்னால் மறக்கவே முடியாது. நானே பார்த்துருந்தா கூட பார்த்துருக்க முடியாது. சூடாமணி ஃபுல் கதையும் சாத்திருந்தா அந்த கண்ணாடியில் அவன் மூஞ்சி தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காது. இப்போ தெரிஞ்சிருச்சு. இனிமேட்டு என்ன அடி தூள் தான், நான் வெற்றி மேலே வெற்றி தான். அவளை எப்படி இருந்தாலும் இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சாதிக்கலாம் விடவே மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பா சாப்பாடை கொடுத்துட்டு மரியாதையாக போங்க, இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே குடுக்குன்னு அங்கேருந்து வெளியில் வந்து போகிறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. ஐயா இவ்வளோ தூரம் வந்து சூடாமணி இல்லைன்னு தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, எல்லாருமே செக் பண்ணிட்டேன்ல. யாரா சொன்னா? சூடாமணியை பார்த்தேன்டா. என்ன சொல்கிறீங்க, எப்படி? பரணி என்னை திருப்பு திருப்பினால திருப்புற நேரம் பார்த்து கரெக்டாக கண்ணாடியில் சூடாமணி இருக்கிறத பார்த்துட்றேன். அப்போ நான் பஞ்சாயத்தை கூட்டி நியாயத்தை வந்து வாங்கிட வேண்டியதானே, சூடாமணி வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அசிங்கப்படுத்த வேண்டியதானே.
சூடாமணி இருக்கிற விஷயம் நமக்கு தெரியாதுங்கிற ஒரே காரணத்தினால தான் அவன் என்னை பார்த்து பயப்படுறான். இதுவே தெரிஞ்சிருச்சுன்னு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், நமக்கு ஆப்பு தான். எதுவாக இருந்தாலும் முன்னாடி நின்று ஃபேஸ் பண்ணி நெத்தி அடியாக அடிப்பா. இந்த ஊருக்கு பயந்துக்கிட்டு தான் அவள் வரமாட்டேன்ட்டா. இப்போ புதுசாகவும் ஒரு விஷயத்த வந்து சேர்த்து சொல்ல வேண்டியதுதான். என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சனி நண்ண.
சூடாமணி ஆல்ரெடி மேலே ஒரு பழி இருக்குது, அந்த பழியும் கண்டினியூ பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் தப்பிச்சிட்டாங்கிற மாதிரி சொல்லிட்டா போதும். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் இந்த ஊர் மக்கள் சொல்கிறத மட்டும்தான் நம்புவாங்க. எடுத்தோன்னே ஆரம்பத்துலேருந்து வந்துடணும்டா, இந்த திட்டம்லாம் எப்படி தவிடி பிடி ஆக்கணும்னு எனக்கு நல்லா தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கோலம்லாம் போட்டுட்ருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாப்பாடெலாம். நானே ரெண்டு பிளேட் சாப்பிட மாட்டேன், ரெண்டு பிளேட் சாப்பிட்டுட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரத்னா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க கடைசி பொண்ணு வந்துடுறாங்க. நம்ம மிடில் இருக்கிற பொண்ணு வந்துடுறாங்க, வீரலட்சுமி. அவங்க வந்து யூனிஃபார்மில் வந்து வந்திருக்காங்க போல இருக்குது. இதை பார்த்தோன்னே வந்து அச்சோ யார் இவங்க, இவங்கெல்லாம் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சூடாமணி அந்த இடத்துல. இவங்க உடைய பார்த்தோன்னே இப்போ ஏதோ பிரச்சனையாக போகுது, வில்லங்கமாக ஆக போகுதுங்கிற மாதிரி தான் ஒட்டுமொத்த குடும்பமும் யோசிக்கிறப்ப இது யார் என்ன எதுன்னு தெரியலையா, இதுதான் நம்ம வீரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா உன்னோட ஆசையா? ஆமாம், நான் என்னோடய ஆசை தான், ஆனால் அண்ணன் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அதனால் என்ன வந்து இது மாதிரி வேஷம்லாம் போடக்கூடாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுறது, ஆனால் எனக்கு இந்த ஃபீல்டில் வேலை பார்த்தா தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரலட்சுமி உனக்காக நான் பெர்மிஷன் வாங்கி தரமாங்கிற மாதிரி அந்த இடத்துல பெர்மிஷன் வாங்கி கொடுத்துட்றாங்க. அம்மா சொன்னனால தான் உனக்கு நல்ல எதிர்காலமாக அமையட்டுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் செல்லக்கனி மாட்டுக்கு சூப்பராக மெலோடி சாங் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை கேட்டோன்னு வந்து நம்ம ரத்னாக்கும் பிடிக்கல, வீரலட்சுமிக்கும் பிடிக்கல. ஆனால் எல்லாத்தையும் வந்து என்கரேஜ் பண்ணணும் தான் நம்மளோட சூடாமணிக்கு ஆசை போல இருக்கே. நீ பாட்டு பாடுறா, என்னால் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் படிப்படியாக ஈஸியாகிடுங்கிற மாதிரி சொன்னேனே. எதுக்கு நீங்கள் இவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல வீரலட்சுமியும் ரத்னாவும். அதெல்லாம் இல்லை, குழந்தைங்களோட எதிர்காலத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கி காட்டணுன்னா அதுக்கு நம்ம உதவி செய்யணும்.